இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா நூல்களின் சிறப்பு பெயர்கள். அகநானூறு அகம் அகப்பாட்டு நெடுந்தொகை. அகப்பொருள் விளக்கம் வந்து நம்பியகப்பொருள். ஆசாரக்கோவை நந்தா விளக்கம். ரட்சணிய மனோகரம் வந்து கிறிஸ்தவர்களின் தேவாரம். இலக்கண விளக்கம் குட்டி தொல்காப்பியம். இறையனார் அகப்பொருள் வந்து இறையனார் களவியல். இனியவை நாற்பது, இனிது நாற்பது, இனியது நாற்பது. உதயன குமார காவியம், உதயணன் கதை. கந்தர் கலிவெண்பா, குட்டி கந்தபுராணம். கம்பராமாயண கம்பசித்திரம், கம்ப நாடகம். கலிங்கத்து பரணி, தென்தமிழ் தெய்வபரணி. குண்டலகேசி வந்து காலக்கவி சொற்போர் நூல். குறிஞ்சி பாட்டு வந்து பெருங்குறிஞ்சி. குறுந்தொகை வந்து குறுந்தொகை நானூறு. கூத்தராற்றுப்படை வந்து மலைபடுகடாம். கைநிலை வந்து ஐந்திணை அறுபது. சிலப்பதிகாரம் வந்து இயலிசை நாடக பொருள், தொடர்நிலை செய்யுள், உரையிட்ட பாட்டுச் செய்யுள், உரைப்பாட்டு மடை, உரை பெரு கட்டுரை, குடிமக்கள் காப்பியம், செந்தமிழ் காப்பியம், தேசிய காப்பியம், நாடக காப்பியம், புரட்சி காப்பியம், முதற் காப்பியம், முத்தமிழ் காப்பியம், ஒற்றுமை காப்பியம். இந்த மாதிரி சிலப்பதிகாரத்துக்கு வேறு பெயர்கள் நிறையா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சிலப்பதிகார மணிமேகலை வந்து இரட்டை காப்பியங்கள். சீவகசிந்தாமணி வந்து மனநூல், முடிபொருள், தொடர்நிலை செய்யுள், முக் முத்தி நூல். சீறாப்புராண சின்னச்சீரா வந்து இஸ்லாமியர்களின் இரட்டை காப்பியங்கள். சைவ சித்தாந்த சாத்திரங்கள் வந்து அனுபூதி நூல்கள், மெய்கண்ட சாத்திரங்கள். ஞானக்குரல் வந்து ஔவை குரல். தக்கயாக பரணி வந்து வீரபத்ர பரணி. தண்டலையார் சதகம், சதகம் வந்து பழமொழி விளக்கம். தாயுமான பாடல்கள் வந்து தமிழ் மொழியின் உபநிடதம். திருக்குறவை பதிற்று பத்தாந்தாதி வந்து குட்டி திருவாசகம். திருக்குறள் உத்தரவேதம், உலக பொதுமறை, தமிழ்மறை, தெய்வநூல், பொதுமறை, பொய்யாமொழி, முப்பால், வாயுறை வாழ்த்து. திருக்கைலாய ஞான உலா, ஆதி உலா, ஞான உலா, தெய்வீக உலா, முதல் உலா. திருக்கோவையார் வந்து ஆ அரச கோவை, ராஜா கோவை, காம நன்னூல், திருச்சிற்றம்பல கோவை. திருச்செந்தூர் பிள்ளை தமிழ் வந்து தெய்வ தமிழ், பிள்ளை தமிழா தமிழாயினும் பெரிய தமிழ். திருமந்திரம் வந்து தமிழ் மந்திரம், தமிழ் மூவாயிரம். திருமந்திர மாலை, திருமந்திரத்துக்கு வேறு பேர் திருமந்திர மாலை கூட சொல்லலாம். திருமுருகாற்றுப்படை வந்து புலவர் ஆற்றுப்படை. திருவாசகம் ஞான நூல், சைவ வேதம், தமிழ் வேதம். திருவாய்மொழி சாம வேதம், திராவிட வேதம், வைணவர்களின் வேதம்.
திருவெங்கை கோவை, மந்திரி கோவை, தேம்பாவணி வாடாத மாலை. தொல்காப்பியம் வந்து தொன்னூல். தொன்னூல் விளக்கம் வந்து குட்டி தொல்காப்பியம். நற்றிணை நற்றிணை நானூறு சின்னூல், சிற்றதிகாரம் பின்னூல். நாககுமார காவியம், நாக பஞ்சமி கதை. நாலடியார் நாலடி நானூறு வேளாண் வேதம் திருக்குறளின் விளக்கம். நேமிநாதம் வந்து சின்னூல். நைடதம் புலவருக்கு ஔடதம். பட்டினப்பாலை வந்து பாலைப்பாட்டு, வஞ்சி நெடும்பாட்டு. பதிற்று பத்து வந்து இரும்பு கடலை. பதினோராம் திருமுறை வந்து பிரபந்த மாலை. பரிபாடல் பரிபாட்டு வந்து பொருட்கலவை நூல். பழமொழி வந்து பழமொழி நானூறு. புறநானூறு வந்து தமிழ் கருவூலம், தமிழ் வரலாற்று பெட்டகம். புறப்பாட்டு புறம்பு நானூறு. பெரிய புராணம் வந்து திருத்தொண்டர் புராணம், திருத்தொண்டர் மாக்கதை, தேசிய காப்பியம். பெருங்கதை வந்து உதயணன் கதை, கொங்குவேள் மாக்கதை. பெரும்பாணாற்றுப்படை வந்து பானாறு. மதுரை காஞ்சி வந்து காஞ்சிப்பாட்டு, கூடற்றமிழ். முல்லைப்பாட்டு வந்து நெஞ்சாற்றுப்படை. மூதுரை வந்து வாக்குண்டாம். வரையறுத்த பாட்டியல் வந்து சம்பந்த பா பாட்டியல். வெண்பா பாட்டியல் வந்து வச்சணந்தி மாலை. வெற்றி வேற்கை வந்து நறுந்தொகை.